ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் எக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக tamil nadu பள்ளிக்கூடங்கள்ல பாலியல் சீண்டல்ல ஆசிரியர்கள் சிலர் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அவங்க மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுற அந்த செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். முன்னாடியே வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு anbil mahesh poyyamozhi அவர்கள் இப்படியான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்களுடைய சான்றிதழ்கள்லாம் ரத்து செய்யப்படும், அவங்கள வந்து டிஸ்மிஸ் செய்வோம், ரொம்ப எச்சரிக்கையா நீங்க இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இப்பொழுது பள்ளிக்கல்வித்துறை வந்து இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 25 ஆசிரியர்களை வந்து டிஸ்மிஸ் செய்திருக்காங்க. விழுப்புரம், நீலகிரி, திண்டுக்கல், திருச்சி, தருமபுரி இது போன்ற மாவட்டங்கள்ல இருந்து மொத்தமாக 7 ஆசிரியர்கள் உட்பட தொடக்க கல்வித்துறையில் 15 ஆசிரியர்கள் என மொத்தமாக 25 பேர் வந்து டிஸ்மிஸ் செய்திருக்காங்க. பாலியல் சீண்டல்ல அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாலியல் புகார்ல சிக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களின் சான்றிதழ்களை ரத்து செய்யும் பணியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. கடந்த 3 ஆண்டுகள்ல வந்து 238 ஆசிரியர்கள் பாலியல் குற்றச்சாட்டுகள்ல வந்து சிக்கியிருக்காங்க அப்படின்ற நியூஸையுமே வந்து செய்திகளை நம்மளால பார்க்க முடியுது. ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் பள்ளி அப்படின்றது. அந்த இடத்துல வந்து ஒழுக்கக்கேடாக நடக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன வேலை? இதை விட கடுமையான ஏதாவது தண்டனை இருந்ததுன்னா அப்படியான தண்டனையும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்றோம். கடவுளோட ஒரு படி மேலதான் குருவை நம்ம வச்சு பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது அவங்க இப்படி ரொம்ப கேடுகட்ட வேலைகள்ல ஈடுபடும் பொழுது அதெல்லாம் வந்து மன்னிக்க முடியாத குற்றமாக தான் கருதப்பட்டு அவங்க மீது இதை விட கடுமையான நடவடிக்கைகள்லாம் வந்து பாயணும், அதை வந்து அரசாங்கம் எடுக்கணும் அப்படின்றது நம்மளுடைய பார்வையாக இருக்கு. நேற்று நாடாளுமன்றத்துல கல்வித்துறை அமைச்சர் திரு dharmendra pradhan அவர்களுக்கும் tamil nadu எம்பிக்களுக்கும் வந்து ஒரு வார்த்தை போரானது ஏற்பட்டிருந்தது. அதையடுத்து நேற்று பெரிய அமளிதுமளி ஏற்பட்டுச்சு. tamil nadu டில் வந்து அது குறித்தான பேசுபொருள்கள் எல்லாம் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு நாடாளுமன்ற வளாகத்துல tamil nadu எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. dharmendra pradhan அவர்கள் இப்படி பேசியிருக்க கூடாது, ரொம்ப அநாகரிகமாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட கண்டன ஆர்ப்பாட்டத்துல வந்து அவங்க ஈடுபட்டிருந்தாங்க tamil nadu எம்பிக்கள். அப்போ வந்து வைகோ அவர்கள் சில முழக்கத்தை எழுப்புறாரு. அது kanimozhi அவர்களுக்கு புன்னகையை வந்து ஏற்படுத்துது. என்ன முழக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
We are holding our streets, Tamil Nadu educates BJP.
ஒரு அனுபவம் இல்லாத ஒரு புது எம்பி போறாரு, அவர் வந்து இப்படியான ஒரு குரலை வந்து எழுப்புறாரு அப்படின்னா கூட நம்மளால ஓகே சரி ஏதோ வந்து அடுத்த முறை எம்பி சீட்டுக்காக எழுப்புறாரு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா வைகோ போன்ற ஒரு மூத்த தலைவர் அவர் வந்து kanimozhi அவர்களுக்கு இப்படி குரல் எழுப்பி தான் அடுத்த முறை சீட்டு வாங்கணும்னு நினைக்கிறாரா என்ன ஏதுன்னு நமக்கு வந்து தெரியல. ஆனால் வைகோ அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து சிங்கம் போல முழங்குவார் அப்படின்லாம் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ராஜீவ்காந்தி அவர்களே வந்து மிரள வச்ச ஒரு எம்பி தான் வந்து வைகோ அவர்கள். போபஸ் சூழலில் வந்து அந்த நிகழ்வுகள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியான ஒரு எம்பி kanimozhi அவர்களுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பி அவங்களே வந்து கூச்சப்படுற அளவுக்கு ஒரு கோஷத்தை எழுப்புறாரு அப்படின்னா என்னதான் சொல்றது அப்படின்னே வந்து நமக்கே தெரியல. சரி, அவங்களுக்கே ஒண்ணுமே இல்லாத போது நமக்கு என்ன கிடக்குது, அவங்க மட்டும் எந்த கோஷத்தோன்னா எழுப்பட்டோம். அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து செங்கல்பட்டுல tamil nadu முதல்வர் சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு செங்கல்பட்டு மாவட்டத்தில். அப்பொழுது இந்த விஷயம் dharmendra pradhan அவர்களுக்கும் tamil nadu எம்பிக்களுக்கும் ஏற்பட்ட அந்த வார்த்தை போரை பற்றி பேசுறாங்க. அப்போ நாவடக்கம் இல்லாம dharmendra pradhan அவர்கள் பேசுறாரு, நீங்க எவ்வளோ 2000 கோடி இல்லை எத்தனை கோடி கொடுத்தாலும் வந்து நாசகர திட்டங்கள், நாக்பூர் நாசகர திட்டங்களை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம், அதாவது கல்விக் கொள்கை போன்ற திட்டங்களை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செங்கல்பட்டுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. இது ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்குதா திமுக அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. போன தடவை அதிமுக ஆட்சி இருந்தது. அதிமுக வந்து சில விஷயங்கள்ல வந்து மத்திய அரசு எதிர்ப்பாங்க, சில திட்டங்களை எதிர்ப்பாங்க. அப்படி இருந்துமே நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்து tamil nadu டை டெவலப் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சி காலத்தெல்லாம் 11 மருத்துவக் கல்லூரிகள் tamil nadu க்கு வந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். நிறைய விஷயங்களை கொண்டு வந்தாங்க. ஆக்கப்பூர்வமா நீட்டி எதிர்த்தாங்க. அவங்களுடைய கட்சி கொள்கைப்படி நீட் எதிர்ப்பு அவங்க கட்சி கொள்கை, நீட் எதிர்த்தாங்க. ஆனா நீட்னால மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக 7.5 உள்ளிட ஒதுக்கீடு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 உள்ளிட ஒதுக்கீடை வந்து கொண்டு வந்து நிறைய மாணவர்கள் உள்ள போக வழிவகை செய்து கொடுத்தாங்க. இப்படி ஓரளவுக்காவது ஆக்கப்பூர்வமான அரசியலை வந்து அதிமுக முன்னெடுத்துட்டு இருந்தது. ஆனா கொள்கை கொள்கைன்னு பேசிக்கிட்டு ஒரு போலியான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்துக்கிட்டு திமுக ஒரு விளம்பர அரசியல் செய்தியை தவிர்த்து ஆக்கப்பூர்வமா இது நடந்திருக்குங்க tamil nadu க்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயத்தையும் வந்து இந்த 4 வருஷத்துல காணோம். சும்மா அவங்க பேசுறாங்க, நாங்க பேசுறோம், நாங்க பேசுறோம், அவங்க பேசுறாங்க, இதே நடந்துகிட்டு இருக்கே தவிர மக்களுக்கு என்ன பயன் இதனால? நாங்க நாடாளுமன்றத்துக்குள்ள பாஜக எதிர்க்கிறோம் பாத்தீங்களா, முதலமைச்சர் அவர்களும் சொல்றாரு, நெஞ்சுரத்தோடு dharmendra pradhan அவர்களை மன்னிப்பு கேட்க வைத்த 40 எம்பிக்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் அப்படின்லாம் வந்து பேசியிருக்காங்க. ஆனா நாடாளுமன்றத்தை விட்டு வெளியே வரும்பொழுது dharmendra pradhan அவர்களோடு தமிழக எம்பிக்கள் போய் கை குலுக்கி ஜாலியாக சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? மக்கள்லாம் முட்டாளா? ஒருத்தவனுக்கும் ஒன்றும் தெரியாதா? இல்ல 1980 மாதிரி எந்த டெக்னாலஜியும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஒன்றும் மக்களுக்கு தெரியாது, எதுவும் மக்களுக்கு போய் சேராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியல. உள்ள ஆ ஊன்னு பேசிட்டு இங்க வந்து கர்ஜித்தாங்க ஆ ஊன்னு இங்க வந்து முதலமைச்சர் அவர்கள் பேசுறாரு. அப்படிலாம் பேசிட்டு நாடாளுமன்றத்தினுடைய வளாகத்தை விட்டு வெளியே வரும்பொழுது கை குலுக்கி ஜாலியா dharmendra pradhan அவர்களோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் வந்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. மக்களாகிய நீங்கள், மக்களாகிய நான், நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு. மற்றபடி ஒன்றும் இந்த விஷயத்துல வந்து பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரானது நடக்கும். ஆக்கப்பூர்வமாக ஏன்னா திமுக செஞ்சால் பரவாயில்ல, ஆக்கப்பூர்வமாக செய்யுங்க. சும்மா விளம்பரத்துக்காக ஒன்று செஞ்சுக்கிட்டு அவங்க ஒன்று பேசிக்கிட்டு இதை வந்து பிரபலமாக்கிட்டு எதுக்கு இந்த விஷயம் அப்படின்னு வந்து தெரியல. டிபேட்டில் கூட இதெல்லாம் ஊடகங்களுக்கு வந்து அல்வா மாதிரி டிபேட். ஏன்னா tamil nadu ஊடகங்களுக்கு வந்து tamil nadu டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு வந்து பாஜக குறித்து திமுக என்ன பேசிடுச்சா ஓகே, அதான் இன்னைக்கு டிபேட். tamil nadu டில் ஒரு ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து ஒரு தலித் மாணவனை கபடியில் ஜெயிச்சிட்டான், கபடியில் வந்து அவன் முன்னாடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் நல்லா விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மாணவர்கள் பள்ளி சிறார்கள் வந்து வெட்டுறான். அந்த பையன் இன்னைக்கு சீரியஸாக இருக்கான். இதெல்லாம் வந்து tamil nadu டில் டிபேட் கிடையாது. வேங்கவயலில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளிகள் அப்படின்னு வந்து குற்றப்பத்திரிகைகளை சொல்லி இன்னைக்கு அவங்களாம் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்காங்க. இதெல்லாம் வந்து tamil nadu டில் நியூஸ் கிடையாது. என்னதான் நியூஸ் தெரியுமா? ஆக்கப்பூர்வமாக ஒன்றுத்துக்கும் புண்ணி இல்லாமல் சும்மா பேசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் வந்து tamil nadu டில் இன்னைக்கு ஊடகங்கள் எடுக்கக்கூடிய பெரிய டிபேட். ஆனால் மக்களுக்கு அதனால துளியும் வந்து பயன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு துளி கூட பயன் கிடையாது. அதெல்லாம் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன சொல்றது, உங்களுக்கு தெரியாதே நான் சொல்ல போகிறேன், அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆரியத்தை எதிர்க்கிறோம் ஆ ஊ அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் வந்து திமுக மேடையில் எஸ்வி சேகர் அவர்களுக்கு பட்டம் கட்டுவாங்க, இது தலப்பாலாம் போட்டு கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஏதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் அவர் திராவிடர் ஆயிட்டாராம். என்னப்பா இது, அது எப்படி பிராமணர் தான் வந்து ஆரியர் ஆச்சு, அவர் எப்படி திராவிடர் ஆனாரு? திமுக ஆதரிக்கிறார்ல, ஓ திமுக ஆதரிச்சா பிராமணர் கூட திராவிடர் ஆயிடுவாரா? என்னடா கோட்பாடு இது, என்ன கோட்பாடு இது? ஒரு கோட்பாடுன்னு நினச்சிக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு நேத்துல இருந்து வேற ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க எக்ஸ் தளத்துல. பார்த்தீங்களா, ரங்கராஜ் பாண்டே அவர்களே வந்து திராவிட மாடல் குறித்து நல்லா பேசிட்டாரு. ரங்கராஜ் பாண்டே வந்து இப்போது ஆரியரா கிடையாது. ரங்கராஜ் பாண்டே வந்து ஒரு ஆரியர், பீகாரி அப்படிலாம் இப்படி கிடையாது. ரங்கராஜ் பாண்டே வந்து திராவிட கட்சியை அந்த மேடையில ஏறி ஒரு ரெண்டு வார்த்தைகள் பேசிட்டார் அப்படின்னா ரங்கராஜ் பாண்டே அவர்களே பேசிட்டாரு, ஆஹா திராவிடரா மாறிட்டாரு. எஸ் வி சேகர் திராவிடரா மாறிட்டாரு. எல்லாம் திராவிடரா மாறி, திமுக ஆதரிச்சா திராவிடர், திமுக எதிர்த்து ஆரியர். நல்லா இருக்குடா அவங்க உருட்டு. இந்தியாவில் 39% மக்கள் மட்டும்தான் 6லேருந்து 8 மணி நேரம் கரெக்டாக அந்த இரவு நேர தூக்கத்தை வந்து தூங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு ரிப்போர்ட் வந்திருக்கு. இதான் எனக்கே தெரியுமே, எனக்கே தூக்கம் வர மாட்டேங்குது, நீ சொல்லி தான் தெரியணுமா அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. என்ன ரிப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக்கல் சர்க்கிள் அப்படின்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வில் வந்து கொசு தொல்லையால் 22% மக்கள் வந்து இரவு நேரம் அந்த தூக்கத்தை வந்து சரியாக தூங்குறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வீட்டு வேலை செய்யறதுனால தாமதமாக தூங்கி அதிகாலையிலே எழுந்துக்கிறதுனால அவங்களால அந்த சரியான அந்த 8 மணி நேர தூக்கத்தை வந்து தூங்க முடியல. இப்படி 39% மக்கள் மட்டும்தான் சரியான ஒரு தூக்கத்தை வந்து தூங்குறாங்க. மற்ற மக்கள்லாம் அந்த தூக்கத்தை தொலைத்து விட்டு எதை எதையோ நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்படி தூக்கத்தை தொலைச்சிட்டு எதை எதையோ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த எதை எதையோ சொல்ல தேவையில்ல, தூக்கத்தை தொலைச்சிங்களா இல்லையா அப்படின்றத மட்டும் விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நானாக 9 மணி நேரம் தூங்குறேன். ஸோ அதனால் நான் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுடைய பார்வை என்ன இந்த தூக்கம் பற்றி அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.